அனைவருக்கும் வணக்கம். மரங்களை வளர்ப்பதை பற்றி நாங்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு நாடகம் நடிக்க இருக்கிறோம். அனைவரும் பார்த்து மகிழும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நடிப்பது சத்யலட்சுமி. தாத்தாவாக நடிப்பது சத்யலட்சுமி.
தாத்தா. உங்க அப்பா.
அப்பாவாக நடிப்பது ஸ்ரீசனா. நான் உங்கள் ஸ்ரீசனா. வணக்கம். நண்பர்களாக நடிப்பது தர்ஷினி, அனுஷா, அனு. மரமாக நடிப்பது லட்சுமி. குமார் பையனாக நடிப்பது டெல்சியா.
டக்கு டக்குன்னு செய்யுங்கப்பா, டைம் ஆகுது.
ஹாய் குமார்.
ஹாய், எப்போ வந்தீங்க?
இப்பதான்
சொல்லவே இல்லை. ஃபோன் தானே பண்ணிட்டு வருவீங்க. இன்னைக்கு என்ன அதிசயமாக வந்திருக்கிறீங்க?
பார்க்க வந்தோம்.
வாங்க வீட்டுக்கு போகலாம். இதுதான் எங்கள் வீடு. அதுதான் எங்கள் அப்பா.
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
என்ன உங்க அப்பா பக்தியோட இருக்காரு?
ஆமாம், எப்போவும் எங்கள் அப்பா வெளியே போகும்போது எங்கள் தாத்தா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் போவார். ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு எங்கள் தாத்தா மேலே ரொம்ப மரியாதை.
என்ன பசங்களை எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்.
சாப்பிட்டாச்சா?
சாப்பிடல.
சரி, போய் சாப்பிட்டு வாங்க.
எப்படி இருந்துச்சு சாப்பாடு?
நல்லா இருந்துச்சு.
மாதுளை, ஐயோ
மாம்பழம் தேன் மாதிரி இருந்துச்சு. எங்கேருந்து பறிச்சடா?
இது நாங்கள் எங்கள் தோட்டத்திலேருந்து பறிச்சோம்.
மாங்காய் இந்த ஊர் மண்ணை, இந்த ஊரே மண்ணை சாப்பிடணும் போல இருக்குது. ருசியாக இருக்குது. ஆமாம் ஆமாம்.
சரி வாங்க, நான் வந்து எங்கள் தோட்டத்தை கூட்டிகிட்டு போகிறேன். இதுதான் எங்கள் தோட்டம். அப்பா என்ன பண்ணுறீங்க?
பார்த்தா தெரியலையா குமார், இங்கே வீடு கட்ட போகிறோம். அதனால இந்த மரத்தை வெட்டுறோம்.
இந்த மரத்தை விட்டுட்டு பக்கத்துலேயே வீடு கட்டலாமே.
இல்லை, இந்த மரத்துக்கு வயசாயிடுச்சுடா, அதனால தான் இதை வெட்டுறோம். இது வீட்டில் இருந்தால் எதுக்கு உதவும்? நீ ஏன் சொல்லு.
அப்பா, ஆனால் அந்த மரம் வந்து நமக்கு சில டைம் கேஸ் தீர்ந்தப்போ விறகு கொடுத்து நமக்கு சாப்பாடு செய்யறதுக்கு விறகு கொடுத்துச்சு, மாம்பழம் குடிச்சு நல்லா தேன் மாதிரி இருக்குமா.
இதெல்லாம் உனக்கு புரியாதுடா குமார். இங்கே வீடு கட்டியத்தான் திருணும்.
அப்பா, அந்த மரத்தை விட்டுட்டு பக்கத்துல வீடு கட்டுங்கப்பா.
இல்லை, இந்த மரத்துக்கு முன்னாடி வீடு கட்டினாதான் பார்க்க அழகா இருக்கும்.
அப்பா, ஒரு மனிதருக்கு மாதா பிதா குரு தெய்வம், இவங்களுக்கு இந்த தாவரமே தெய்வம்ப்பா. அதனால அதை அழிக்க வேண்டாம்.
அதுக்கு இல்லைடா, உனக்கு சொன்ன ஒரு தடவை சொன்னால் புரியவே மாட்டேங்குது. இந்த மரம் டிஸ்டர்பாக இருக்கு, அவ்வளோதான். இதுக்கு மேலே என்னால் எதுவும் சொல்ல முடியாது.
அப்பா, அப்படின்னா நீங்கள் முதல்ல இங்கே போய் 6 அடி குழி தோண்டுங்க. அதை விட்டுட்டு.
ஏன் உனக்கு என்ன ஆச்சு இப்போ? எதுக்கு குழிய தோண்ட?
அப்போ நம்ம வீட்டில் தாத்தாவும் வயசாகி தானே கிடக்குறாங்க. அப்பா அவங்களும் தூக்கிட்டு வந்து குழிக்குள்ளே போட்டுடலாம்.
என்னடா சொல்கிற?
ஆமாம், நீங்கள் தானே சொன்னீங்க வயசானா அவங்கள அழிச்சிடலான்னு.
அதுக்கு இல்லைப்பா குமார். சரி பரவாயில்ல, நீ சொல்கிறதும் சரியாத்தான் தோணுது. இருந்தாலும் சரி, நீ சொல்கிறத நானும் புரிஞ்சுக்கிறேன்டா குமார். இதுக்கு மேலே நான் எந்த மரத்தையும் வெட்ட மாட்டேன்.
ம்.
யாருமே மரங்களை வெட்டாதீர்கள். எல்லாரும் அனைவரும் மரத்தை பாதுகாப்போம். காப்போம் காப்போம், மரங்களை காப்போம்.